நேற்று 107 ரன்கள், இன்றோ ஒரே ஓவரில் 51 ரன்கள். சரித்திர உலக சாதனை படைத்த திலக் வர்மா. ஆடிப்போன சவுத் ஆப்பிரிக்கா அணி பவுலர்கள். அதாவது இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே தற்போது T20 தொடர் நடைபெற்று வருகிறது. தற்போது வரை இதில் 3 போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இதில் முதல் போட்டியில் இந்திய அணியும், இரண்டாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும், அதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றுள்ளது. இதனால் 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி தற்போது முன்னிலையில் உள்ளது. இதனால் நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டி என்பது இந்த இரு அணி ரசிகர்களுக்கும் அதிக எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் கடைசி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் இந்த தொடரை இழக்காமல் குறைந்தபட்சம் சமன் செய்யவாது முடியும். ஆனால் இந்திய அணிக்கோ இந்த கடைசி போட்டியில் இந்திய அணி தோற்றாலும் கூட இந்த தொடரை இழக்காது. இந்த தொடர் 2-2 என்ற நிலையில் சமனில்தான் முடிவடையும். ஆகவே அடுத்து நடைபெற இருக்கும் நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டி என்பது இந்திய அணிக்கே கூடுதல் அட்வான்டேஜாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டிக்கான வார்ம் போட்டி அண்மையில் நடைபெற்றது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய முடிவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் சிறப்பாகவே விளையாடியிருந்தனர். ஒரு கட்டத்தில் 41 ரன்கள் எடுத்திருந்த அபிஷேக் சர்மா அவுட்டான போது அந்த சமயத்தில் ஒன் டவுனாக திலக் வர்மா களமிறங்கியிருந்தார். இவர் களமிறங்கி ஆரம்பத்தில் நிதானமாகவே ஆடி வந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் சரியாக போட்டியின் 13வது ஓவரை கோட்டில் வார்டுமேன் என்ற இளம் பவுலர் வீசியிருந்தார். அந்த ஓவரில் தாங்க நம்ம திலக் வர்மா வந்துட்டு மிகப்பெரிய உலக சாதனை ஒன்றை படைத்திருந்தார். ஆமாங்க, இந்த கோட்டில் வார்டுமேன் என்ற பவுலர் வீசிய அந்த ஓவரின் முதல் 3 பந்துகளை தொடர்ச்சியாக சிக்ஸருக்கு பறக்க விட்டிருந்தார் திலக் வர்மா. இதனால் பதட்டமடைந்த இந்த பவுலரோ அடுத்தடுத்து ஒய்டுகள், நோபால்கள் என எக்ஸ்ட்ராஸ்களை வீசத் தொடங்கினார். அப்படியாக இவர் வீசிய எக்ஸ்ட்ரா பந்துகளையும் மீண்டும் சிக்ஸருக்கு பறக்க விட்டிருந்தார் நம்ம திலக் வர்மா. அதாவது இந்த ஓவரில் இந்த பவுலர் மொத்தமாக 11 பந்துகளை வீசியிருந்தார். அந்தளவுக்கு ஒய்டுகள், நோபால்கள் என வாரி வழங்கிவிட்டார். இதில் இந்த ஓவரில் மட்டும் மொத்தமாக 7 சிக்ஸர்களை பறக்க விட்டிருந்தார் திலக் வர்மா. ஆக மொத்தம் இந்த ஒரு ஓவரில் மட்டும் மொத்தமாக 51 ரன்கள் வரை எடுத்திருந்தார் திலக் வர்மா. அதாவது சர்வதேச T20 cricket போட்டிகளில் ஒரு ஓவருக்கு 51 ரன்கள் எடுத்த இந்த போட்டிதான் அதிக ரன்கள் எடுத்த போட்டியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு ஒரு ஓவரில் 39 ரன்கள் எடுத்துள்ளதுதான் இதற்கு முந்தைய சாதனையாக இருந்து வந்தது. ஆகவே அந்த சாதனைக்கும் இப்போது முடிவுரை எழுதியிருக்கிறார் நம்ம திலக் வர்மா.
ஆக மொத்தம் கடந்த போட்டியில் கம்பேக் கொடுத்தாலும் கொடுத்தார். இப்போது இவரது கம்பேக் என்பது வெறித்தனமான கம்பேக்காக மாறியிருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம திலக் வர்மாவின் இத்தகைய வெறித்தனமான கம்பேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.